கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அனைத்து ஐயப்ப பக்தர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. சங்க தலைவர் செல்வகுமார் தலைமை வகித்தார். சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலை கண்டித்தும், பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தர கோரியும் ஐயப்ப பக்தர்கள் கோஷம் எழுப்பினர்.
ஈர்ப்பு போராட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். ஐயப்ப அரசே, காவல்துறையே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஐயப்ப பக்தர் பக்தி மட்டும் கசக்குதா? காணிக்கை போடும் பக்தனுக்கு அன்னதானத்துக்கு தடையா? தாக்காதே, தாக்காதே. எனக்கு தேவையான வசதிகளை செய்து கொடு. போராட்டம் இது போராட்டம்.